ஸ்ரீ வைகுண்டபதையே நமஹ. நாம போன வீடியோல பெருமாள் வைகுண்ட ஏகாதசி அந்த ராப்பத்து உற்சவத்துக்கு எப்படி பெருமாள் கர்ப்ப கிரகத்திலே புறப்பாடாய் வருவார் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். அதற்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதுல நிறைய பேர் கேள்விகளும் கேட்டிருந்தீங்க, அதற்கு முடிந்த அளவுக்கு பதில் அங்கேயே தந்திருந்தோம். இதை போன்ற பாஞ்சராத்திராகம சம்பந்தமாகவும் கோவில் பூஜா முறைகள் சம்பந்தமாகவும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை கமெண்ட்ல கேளுங்க. நாம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாம ரிப்ளை கொடுப்போம். இப்பொழுது அந்த பரமபத வாசல்லேருந்து பெருமாள் ஆழ்வாருக்கு மங்களாசாசனம் பண்ணி வெளில வருவார். அடுத்ததாக வெளில வந்து பெருமாள் அங்கேருந்து சந்திர புஷ்கரணி கரையில பக்கத்துல பெருமாள் இருந்து மண்டகப்படி, உபயதார் மண்டகப்படி நடந்து அங்கேருந்து வரிசையா பெருமாள் வந்து அங்கேருந்து நேரா ராமர் சன்னதி வழியாக வந்து அந்த இடத்துல ஒரு கோஷ்டியாகும், ஸ்தோத்திர பாட கோஷ்டி. அந்த இடத்துல மிக விசேஷமாக நம்மாழ்வார், ராமானுஜர், அப்புறம் திருமங்கை ஆழ்வார் மூணு பேரும் அந்த இடத்துல எழுந்தருளி இருப்பார்கள். அந்த இடத்துல ஸ்தோத்திர பாட கோஷ்டி, ஸ்தோத்திர பாடங்கள்லாம் எம்பெருமானுடைய விசேஷமான ஸ்தோத்திரங்கள்லாம் அங்க சொல்லப்பட்டு, அடுத்ததாக பெருமாள் அங்கிருந்து உள்ள வந்து அடுத்த பிராகாரம், அதாவது அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வெளியில வந்து அந்த இடத்துல பாக்கி இருக்கக்கூடிய ஆழ்வார்கள், முதலாழ்வார்கள் முதலான ஆழ்வார்கள் அத்தனை பேரும் அந்த இடத்துல வந்து பெருமாளோட சேர்ந்து ஆயிரங்கால் மண்டபத்துல, இந்த ஆயிரங்கால் மண்டபத்துல மூன்று மண்டபங்கள் இருக்கு, அதை பத்தி நாம் அப்புறம் பார்ப்போம். அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய திருமாமணி மண்டபம், அந்த திருமாமணி மண்டபத்துக்கு நடுவுல எம்பெருமான் நடுநாயகமாக, ஒரு தலைவனாக, ஒரு அரசனாக, ஒரு கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ராஜாவாக, ராஜாதி ராஜனாக எம்பெருமான் நடுவுல எழுந்தருளி அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அந்த அவர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர்களுடைய நடுவுல அரையர் சுவாமி அந்த இடத்துல விசேஷமாக திருவாய்மொழி ஒவ்வொரு நாளும் நூறு பாசுரங்கள் சேவிச்சு அந்த இடத்துல பெருமாளுக்கு மங்களாசாசனம், பெருமாளுக்கு இந்த பாசுரங்கள்லாம் சமர்ப்பிக்கப்படும். அதை தொடர்ந்து ராத்திரி இந்த ஆழ்வார்களுக்கெல்லாம் மரியாதை, விசேஷமாக தீர்த்தம் ஷடாரி மரியாதை எல்லாம் நடைபெற்று, அடுத்ததாக பெருமாள் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து வெளியில வந்து பெருமாள் நேராக உள்ள போவார். அந்த இடத்துக்கு கர்ப்பகிரகத்துக்கு கிட்டக்க போயிட்டு வீணை ஏகாந்தம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்முடைய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய வீணை ஏகாந்தம் சுவாமிகள் நின்று கொண்டே வீணையை வாசித்து எம்பெருமானுடைய பாசுரங்கள், மிகவும் விசேஷமான கீர்த்தனைகள் இதெல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பணை பண்ணுவார்கள். அதற்கப்புறம் பெருமாள் கர்ப்பகிரகத்துல ஆஸ்தானத்துல ஏறுவார். இப்படி ஒரு நாள் உற்சவம். காத்தால பெருமாள் புறப்பாடை கிளம்பி பரமபதவாசல் வழியா வந்து நம்மாழ்வார்க்கு மங்களாசாசனம் பண்ணி ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வந்து அந்த இடத்துல மிக விசேஷமான திருவாய்மொழி சேவாகாலம்லாம் கேட்டு ராத்திரி வீணை ஏகாந்தத்தோட பெருமாள் சயனம் பண்ணுவார். இது இந்த பத்து நாள், இந்த ராப்பத்து உற்சவம் பத்து நாள்ல மட்டும் நடக்கக்கூடிய விஷயம். இந்த உற்சவத்தை சேவிப்பவர்களுக்கு அனைத்து விதமான மங்களங்களையும் தருவேன் அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்க. ஆக நாம் அனைத்து விதமான மங்களங்களையும் நாமும் பெற்று எம்பெருமானுடைய திருவடியை போற்றி நாம் படிவோமாக. ஸ்ரீ வைகுண்டபதே நமஹ.